வணக்கம். ஒரு கல்யாண பொண்ணுக்கு லெஹங்கா வந்து ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி வந்து ஈஸியாக தையல் அடிக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தையல் அடிக்கிறதுக்கு எவ்வளோ இடைவெளி வேணுமோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டோனை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாமே பெரிய பெரிய ஸ்டோனாக இருக்குது. அதை எடுத்தால் தான் நம்மளால் தைக்கவே முடியும். ஊசி வந்து இல்லைன்னா உடஞ்சிட்டே இருக்கும். நிறைய ஊசி மாற்றுறதுக்கான டைமிங் நமக்கு நிறைய தேவைப்படும். அதனால தான் நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த லெஹங்காவை ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 5 மினிட்ஸே போதுமான டைம். ஆனால் நம்ம இந்த வேலையெல்லாம் முன்னாடி செஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தையல் அடிக்க ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு டென்ஷன் ஆகி ஊசி உடஞ்சிட்டே இருக்கும்போது நமக்கு வேறு வேலை செய்ய தோணாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு அந்த ஸ்டோனை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுறோம். அது வந்து கம் வச்சு ஒட்டியிருக்காங்க, அதனால் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இதில் வந்து எத்தனை லேயர் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட் லேயரில் பார்த்தீங்க அப்படின்னா நெட்டு துணியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கு. ரெண்டாவது லேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சாட்டின் கிளாத்து. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த can can material வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த மெட்டீரியல் இன்னொன்று இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து அதுக்குள்ளாரையும் பார்த்திங்கன்னா ஒரு கேன்வாஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா இன்னொரு can can material கொடுத்துருக்காங்க. இதுவும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளார பார்த்திங்க அப்படின்னா அந்த பார்டருக்கு வந்து கொஞ்சம் மொத்தமான ஒரு அட்டை வச்சு தைச்சிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை பிரிக்கணும். சைடு பிரிச்சிங்க அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கிற அந்த அட்டையை வந்து நம்ம கிழிச்சி எடுத்துடலாம். எடுத்துட்டு தையல் அடிக்கும்போது உங்களுக்கு ஊசி உடையாது. ரொம்ப மொத்தமாக இருக்கும். ஊசி உடையிறத விட நம்ம இந்த குதிரை இடைவெளிக்குள்ளாரையே இதை வச்சு அடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப மொத்தமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சைடை கொஞ்சமாக ஒரு பார்டர் இருக்கிற அளவுக்கு மட்டும் பிரித்து எடுத்துக்கிறோம். பிரித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற அந்த கிளாத்தெல்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இந்த வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இதுக்குள்ளார ஒரு பெரிய அட்டை கொடுத்துருக்காங்க. இந்த அட்டையை வந்து நம்ம தேவையான அளவுக்கு நம்ம கிழிச்சி எடுத்துக்கணும். அதாவது இப்போ வந்து நம்ம தையல் விடுற பகுதி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இந்த அட்டையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி இந்த கேன்கான் இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ரொம்பவே வந்து திக்னஸ் கொஞ்சம் கம்மியாயிடும். முன்னே இருந்த திக்னஸை விட இப்போ கொஞ்சம் கம்மியாயிடும். இத்தனை வேலை செஞ்சே ஆகணும்னா கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் உங்களால் ஊசி உடையாமல் ஈஸியாக தையல் அடிக்க முடியும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வச்சுட்டு நம்ம இப்போ தையல் அடிக்க போகிறோம். தையல் அடிக்கும்போது பாருங்கள், அந்த குதிரை இடைவெளி ஒரு 1/2 இன்ச் இருக்குன்னா அது அந்த மொத்தம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் தையல் அடிக்க முடியும் இல்லையா? அதுக்கும் மேலேயும் ஹைட்டாக இருந்ததுன்னா நம்மளால் தையல் அடிக்க முடியாது. ஸ்டோன் பெரிய பெரிய ஸ்டோனாக இருக்கிறனாலையும் மொத்தமாக இருக்கிறனாலையுமே ஊசி உடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய ஊசி உடையக்கூடாது, நமக்கு ஊசி மாற்றுற வேலையை நம்ம மிச்சம் பண்ணணும், ஊசியும் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வேலையை நீங்கள் செஞ்சுட்டு செய்யும்போது உங்களுக்கு டைமிங் வேஸ்ட் ஆகாது. அது நடுவில் வந்து ஸ்டோன் ஏதாவது ஊசியில் உடையிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் தள்ளி வர மாதிரி தையல் இருந்ததுன்னா அதையும் நம்ம ஸ்டோனை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தையல் அடிச்சுட்டே வாங்க. தையல் அடிக்கும்போது நல்லா ஓரமாக வச்சு தையல் அடித்தாலே போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஓரத்தில் மட்டும்தான் நம்ம ஸ்டோனை ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கு அதிகமாக ரிமூவ் பண்ணினாலும் அசிங்கமாகவும் இருக்கும், நமக்கு வந்து ஸ்டோனும் வேஸ்ட் ஆகும். அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம அந்த ஸ்டோனை எடுத்துகிட்டு ஓரமாக தையல் அடிச்சுக்கிறோம். தையல் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வர வரைக்கும் நமக்கு வந்து ஈஸி தான். அதுக்கு மேலே அந்த லாஸ்ட் ஜாயிண்டில் தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் can அந்த நிறைய வச்சு மொத்தமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு அதை அடிக்க ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், எனக்கு பின்னாடி அது வந்து தாங்கி பிடிக்கிறதுக்காக 2 பேர் பிடிச்சிட்ருக்காங்க. ஏன்னா அது அவ்வளோ மொத்தமாகவும் வெயிட்டாகவும் இருக்குது, மிஷினை வச்சு அடிக்க முடியாமல். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதை 2 பேர் பிடிச்சி தான் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஓரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரும்போது லாஸ்ட் வந்துடுச்சு. இந்த இடத்துல வரும்போது தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லா மெட்டீரியலும் இருக்குது இல்லைங்களா, எல்லா ஸ்டெப்பையும் ஒன்றா வச்சு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தையல் அடிச்சிருந்திங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் சேர்த்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருந்திருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு தையல் அடிக்கலை, அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையும் ஒன்றாவே வச்சு தையல் அடிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் மெட்டீரியல் வந்து திக்னஸ் கம்மியானனால இப்போ நம்ம ஈஸியாக அடிச்சுக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம அடிச்சிருக்க வேண்டியிருக்கும். அப்படியே இருந்தாலும் அடித்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டோன் உடஞ்சிட்டே இருக்கும். ஸ்டோன் இருக்கனால ஊசி உடஞ்சிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். ஈஸியாக அடித்து முடிச்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி லெஹங்கா வந்து ரொம்பவும் கிராண்டாக ஸ்டோன் ஒர்க் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஸ்டோனை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஓரத்தில் இருக்கிற அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை, ரொம்ப மொத்தமாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் வேலை தான், ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.